கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வரவும் நவீனை பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நவீன் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டியும் முத்துவேலு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்காவை போய் அவங்க கூப்பிடவும் துர்காவும் கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே நவீன் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்கா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவோ அப்போ நவீன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ ஏன் துர்கா இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, உன்னுடைய கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நீ இல்லாத உலகத்தில் நான் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே நவீன் வந்து துர்காவை அப்படியே கெட்டிப்பிடிச்சு அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஒன்றும் ஆகாது, அதே மாதிரிக்கு எனக்கும் ஒன்றும் ஆகலை, என்னை கார்த்தி காப்பாற்றிட்டா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கார்த்தி ரேவதினு எல்லாருமே வரவும் உடனே துர்கா வந்து கார்த்திக்கு நன்றி சொல்கிறாங்க. மாமா நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நவீனை காப்பாற்றிருக்கவே முடியாது மாமா அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஏன் துர்கா இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவெடுத்த, நான் தான் நவீனை எப்படியும் காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துடும்னு சொல்லியிருக்கோம்ல, அப்புறமா எதுக்காக இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துகிட்டு வந்த, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுக்கு, யாரால தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ துர்கா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டியும் வந்துருந்தாங்க. வந்ததுமே நவீன் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா பாட்டி நான் வந்துட்டேன், கார்த்தி என்னை காப்பாத்திட்டா அப்படிங்கும்போது தெரியும் என் கார்த்தி காப்பாத்திடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு தெரியும் செய்யும். ஆனால் நான் துர்கா கிட்ட நான் எவ்வளோ சொன்னேன், அவள் தான் வந்து நம்பாம யாரோ ஒருத்தங்க இந்த மாதிரிக்கு சொன்னாங்கன்ட்டு தப்பான முடிவு எடுத்துட்டா, உனக்கு மட்டும் ஏதாவது நடந்துருச்சுன்னா உங்க அம்மாவுக்கு யார் பதில் சொல்றதுக்கு, அது மட்டும் இல்லாம உனக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா எங்களால் தாங்கிக்க முடியுமா, நீ இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டியே துர்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, நான் அவசரப்பட்டு இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டு அப்படிங்கும்போது நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுவும் கார்த்தியை நீ நம்பலையா, கார்த்தியை பற்றி தான் உனக்கு தெரியும்ல அப்படிங்கவும் எனக்கு மாமாவை பற்றி தெரியும் பாட்டி, ஆனாலும் அந்த ஆள் இப்படி சொன்னதுமே என்னால் தாங்கிக்க முடியல, என்னால் எதை பற்றியுமே யோசிக்க முடியல, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா இந்த பிரச்சனைக்கு எதுக்குமே அம்மா காரணம் கிடையாது அப்படின்னு துர்கா வந்து நவீன் கே நவீன் கிட்ட கேட்கும்போது அப்போ நவீன் சொல்கிறாங்க, ஆமாம் அத்தைக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் இப்போ தான் எல்லாமே கேள்விப்பட்டேன், நீ எதுக்காக இப்படி அவசரப்பட்டு நீ அந்த முடிவும் எடுத்திருக்கிற, ஏன் துர்கா நீ இப்படிலாம் செஞ்ச அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அம்மாவை கூப்பிட்டதா தானே ஒருத்தர் சொன்னார், அதனால தானே நீ அம்மாவை பார்க்க போன, அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட செருப்பு வளையல் எல்லாமே வந்து அந்த இடத்துல இருந்தது, அதனால தான் அம்மா தான் உன்னை ஏதோ செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் அந்த மாதிரிலாம் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டு அப்படிங்கும்போது நீ எவ்வளோ பெரிய பிரச்சனையை நீ ஏற்படுத்திருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்தி சொல்றாங்க, துர்கா நீ ரொம்பவே அவசரப்பட்டு நீ தப்பான முடிவு எடுக்கிற, உன் கல்யாண விஷயத்துலேயும் நீ இப்படி தான் பண்ணுன, அதே மாதிரிக்கு தான் அத்தை விஷயத்துலேயும் நீ இப்படி பண்ணியிருக்கிற, அவங்களுக்கு கோவம் இருந்தாக்கி கண்டிப்பாக அவங்க திட்டுவாங்க, அவங்க வெறுத்து ஒதுக்குவாங்களே தவிர ஆனால் மற்றபடி இந்த மாதிரிக்கெல்லாம் அவங்க போக மாட்டாங்க, அவங்க அப்படியே செஞ்சாலும் கூட அவங்க வந்து அது உண்மையை சொல்லுவாங்களே தவிர அவங்க என்றைக்குமே எந்த சூழ்நிலையும் அவங்க பொய் பேசுனது கிடையாது, இது கொஞ்ச நாள் பழகுன நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஆனா உங்க அம்மாவை பத்தி நீ புரிஞ்சுக்காம இருந்துட்டே அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அப்போ உடனே ராஜராஜன்னு சொல்றாங்க, ஆமா துர்கா, மாப்பிள்ளையும் இந்த அளவுக்கு வந்து உங்க அம்மாவை பத்தி புரிஞ்சு அவர் பேசுறாரு, ஆனா நீ உங்க அம்மாவை பத்தி புரிஞ்சுக்காம விட்டுட்டே அப்படின்னு சொல்லும் போது என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் நவீன் மேல இருந்த பாசத்துல எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம நான் இப்படிலாம் நான் செஞ்சுட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி சொல்றாங்க, நவீன் வா நம்ம போய் அத்தையை வந்து நம்ம காப்பாத்தி கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லவும் நவீனும் வந்து சொல்றாங்க, ஆமா கார்த்தி ஃபர்ஸ்ட் நம்ம அத்தை வந்து தப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கவும் துர்காவும் உடனே போக சொல்றாங்க. அப்ப நவீன் அவங்க வந்து கார்த்தியும் மயில் வாகனமும் அழைச்சிட்டு அவங்க நேரா ஸ்டேஷனுக்கு வராங்க. அவங்க வந்ததுமே நவீன் வந்து சொல்றாங்க, என்னுடைய பிரச்சனைக்கு அத்தை காரணம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி இதை கேட்டுக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அவன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே மயில் வாகனம் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, ஆமா அத்தை, இந்த நீங்க இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவனாண்டியும் முத்துவேலு தான் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப கார்த்தி வந்து அவங்க வந்து போலீஸ்காரங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த முத்துவேலுவும் அந்த சிவனாண்டி தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே பார்த்தோம்னா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது உடனே அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்காக போறாங்க. இந்த விஷயத்த ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து சந்திரகலாவுக்கு ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு நவீன் வந்துட்டான், வந்தது மட்டும் இல்லாம இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் உங்க கணவரும் உங்க கணவருடைய சித்தப்பா தான் வந்து உண்மை எல்லாத்தையுமே அவன் சொல்லிட்டான், இதனால அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றதுக்காக போறாங்க அப்படிங்கவே இது கேட்டதுமே சந்திரகலாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுது. ஐயோ நவீனை எப்படி இந்த கார்த்தி பையன் காப்பாத்திட்டு வந்தான்னு தெரியலையே, எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் நடந்து போச்சுது, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலையே, அக்காட்ட அப்ப எல்லா விஷயத்தையும் சொல்லி அக்காவையும் காப்பாத்திடுவான், இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கவும் அப்ப சிவனாண்டிக்கு இந்த விஷயத்தை பத்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப சிவனாண்டி ஃபோன் எடுக்கல. அப்புறம் பார்த்தோம்னா சிவனாண்டி ஃபோன் எடுத்துருந்தாங்க. சொல்லு சந்திரா அப்படிங்கும்போது உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றதுக்காக இப்போ அவங்க வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா சொல்ற அப்படிங்கும்போது எல்லாமே நம்மளை விட்டு போயிடுச்சுது, எல்லாம் கை நழுவி போச்சுது, இந்த கார்த்தி வந்து அவன் நவீனை காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சிவனாண்டியும் முத்துவேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனால எப்படியாவது தப்பிச்சு அங்கிருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க பார்த்தோம்னா இவங்களை அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ்காரங்க வரவும் ஐயோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட இருக்கிறவும் அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணி அவங்க ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ கார்த்தியும் நவீன் மயில்வாகனும் இவங்க மூணுருமே நின்றுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நவீனை தூக்கிட்டு போனது மட்டும் இல்லாம அந்த பழியை தூக்கி நீங்க அத்தை மேல போட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க ரெண்டு பேரையும் போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நவீன் சொல்றாங்க, உங்களுக்கு நாங்க என்னடா பாவம் பண்ணுன, எதுக்காக என்கிட்ட வம்பு இழுத்து இந்த மாதிரிலாம் செஞ்சீங்க, அது மட்டும் இல்லாம என்னை தூக்கிட்டு போனது மட்டும் இல்லாம அத்தை மேல இந்த பிரச்சனையை வந்து நீங்க சுமத்திருக்கிறீங்க, உங்களுக்கு தைரியம் எவ்வளவு ஆனா இருந்திருந்தா நீ இப்படிலாம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கிறதுக்காக போகவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரையும் வந்து லாக்கப்ல தள்ளி தள்ளியிருந்தாங்க. அப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரியை அவங்க வந்து வெளியே விட்டுறவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, எப்படியோ நான் தப்பு பண்ணலைன்னு எனக்கு தெரியும், ஆனா இவனுடைய பொண்டாட்டி தான் என்னை பத்தி இந்த மாதிரிலாம் தப்பான புகார் கொடுத்துட்டு அப்படின்னு அவங்க கோவத்துல துர்காவை பத்தி திட்டவும் அப்போ உடனே வந்து நவீன் வந்து சொல்றாங்க, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, எல்லா பிரச்சனைக்கும் நான் தானே காரணம் அப்படிங்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து நவீன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை துர்கா வந்து என் மேல இருக்கிற பாசத்துல இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்துட்டா, அதனால மன்னிச்சிருங்க, அது மட்டும் இல்லாம அவ இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லவும் அப்ப துர்கா இந்த மருந்து குடிச்ச விஷயத்த மயில் வாகனம் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லவும் அது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி துடிச்சு போயிருந்தாங்க. உடனே வந்து துர்காவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் என்ன இருந்தாலும் சரிதான், நீங்க எவ்வளவு கோவத்துல இருந்தாலும் சரிதான், ஆனா உங்க பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை இருக்கான்னு சொன்னதுமே ஓடோடி அத்தை போறாங்க பத்தி அப்படின்னு சொல்லிட்டு மயில்வாகனம் சொல்லவும் உடனே எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் போறாங்க. அப்போ துர்கா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் சாமுண்டீஸ்வரியை பார்த்ததுமே அவங்க வந்து உடனே வந்து அவங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டி பிடிச்சி அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படிங்கும் போது அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க மனசு மாற ஆரம்பிச்சிருது. இதை பார்த்துட்டு குடும்பத்துல உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ கெட்டதுல ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம புருஷனை உள்ள தள்ளிக்கிட்டு இவங்கெல்லாம் குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சந்திரகலா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து கார்த்தி வந்து சந்திரகலாட்ட சொல்றாங்க, நீ என்னதான் வந்து அத்தையோட குடும்பத்தை நாசம் பண்ணுன்னு சொல்லி நினைச்சாலும் சரிதான், நீ நினைக்கிறது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சந்திரா மனசுல நினைக்கிறாங்க, நீ இருக்க வரைக்கும் தானே நடக்காதுன்னு சொன்ன, உன்னையே நீ இல்லாம ஆக்கிட்டோம்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப பாட்டி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி எல்லாருமே வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, நவீனையும் துர்காவையும் வந்து உங்க அத்தை ஏத்துக்கிட்டா, அதனால எனக்கு இதுவே போரும்பா, ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்துச்சுது, அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டா, நீங்க எல்லாரும் தீபாவளிக்கு நம்ம வீட்டுக்கு தான் வரணும்னு நான் சொல்லி நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் உனக்கும் ரேவதிக்கும் தலை தீபாவளி, அதே மாதிரிக்கு துர்கா நவீன் அவங்களுக்கும் தலை தீபாவளி, அதனால தலை தீபாவளியை எல்லாரும் நம்ம வீட்டில் தான் கொண்டாடணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன், நீ தான் வந்து என்னோட ஆசையை உங்கள் அத்தைக்கிட்ட சொல்லி எப்படியா நிறைவேற்றணும் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து யோசனை பண்ணுறாங்க. அப்போ மயில் வாங்கின சொல்கிறாங்க, ஐ ஜாலி தான், ஆனால் அத்தை இதுக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி நீ தான் ஏன் எப்படியாவது வந்து உங்கள் அத்தைக்கிட்ட பேசணும் அப்படிங்கும்போது சரிதான் பாட்டி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து அத்தைக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து சுவாதி ரோஹிணி ரேவதி இவங்க மூணு பேரையும் அழைச்சிட்டு போய் பேசுகிறாங்க. அங்கே பாருங்க, இந்த வருஷம் தீபாவளியை நம்ம வந்து பாட்டி வீட்டில் தான் போய் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து ரேவதி ரோஹிணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படி சொன்னாக்க கண்டிப்பாக அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கும்போது இது வந்து உங்கள் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்றீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அதை போட்டதுமே இவங்க மூணு பேருமே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த விஷயத்தை பற்றி அவங்க தொடங்குறாங்க. இப்போ சுவாதி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா அம்மா தீபாவளிலாம் வரப்போதில்ல, அதனால எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும் போது அதனால என்ன இன்னைக்கு நம்ம கிளம்பிட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ரோஹிணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா இந்த வருஷம் கார்த்தி ரேவதிக்கும் தலை தீபாவளி, அதே மாதிரிக்கு துர்கா நவீனுக்கும் தலை தீபாவளி, நம்ம பாட்டி வீட்டுக்கு போய் நம்ம கொண்டாடலாமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி எப்பவும் போலயே வந்து அவங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து அம்மா அம்மா பாட்டி வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்று போல சொல்லவும் உடனே ராஜராஜன்னு சொல்றாங்க, பிள்ளைங்களாம் ஆசைப்படுறாங்க நம்ம அம்மா வீட்டுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஒரு கட்டத்துல சாமுண்டீஸ்வரி வழக்கம் போல சரி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு வழக்கம் போல சந்திரகலாவும் வந்து அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தடுக்கிறாங்க. அப்போ ராஜராஜன் வந்து திட்டுறாங்க, அங்கே பாரு இது வந்து எங்க விஷயமாக்கும், இதை பற்றிலாம் நீ பேசிட்டு இருக்க கூடாது அப்படிங்கவும், ஏங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, ஆமா எப்போ பார்த்தாலும் இவ வந்து இப்படி நிற்கிறதே அவளுக்கு வேலையா போச்சுது, குறுக்க வந்து நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் தலை தீபாவளிக்கு பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லியிருந்தாங்க. இதை சந்திரகலா பயன்படுத்திக்கிட்டுதாங்க. எல்லாரும் சந்தோஷமா போறீங்களா, உங்களுக்கு அங்க வச்சிருக்கிற வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எல்லாருமே வந்து பாட்டி வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ கார்த்தியும் வந்து பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும், பாட்டியும் வந்து நான் தீபாவளிக்காக தடபுடலாக எல்லா ஏற்பாடும் நான் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன், எனக்கு தெரியும், என் கார்த்திகிட்ட சொல்லிட்டா கண்டிப்பாக நடத்தியே தீருவான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தடபுடலாக எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். உங்க பார்த்தோம்னா எல்லாருமே வந்து தீபாவளி கொண்டாட்டத்துக்காக பாட்டி வீட்டுக்கு போறாங்க. அப்போ சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, என் புருஷனை வந்து உள்ள அனுப்பி வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறதுக்காக அந்த கிளை வீட்டுக்கு போறீங்களா, உங்களுக்கு அங்க இருக்குது வேட்டு, உங்க மொத்த குடும்பத்தையும் நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. கார்த்தி வந்து அதுல இருந்து காப்பாத்துவாங்களா குடும்பத்தை அப்படின்னு சொல்லி என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.